நாகை மாவட்டம் வேதாரண்யம் வட்டம் செம்படையில் உள்ள கிராமங்களில் இன்று பயங்கரமாக காற்றடிக்கின்றது. அதாவது விட்டு விட்டு காற்றடிக்குது, ஒரேடியாக காற்றடிக்கல, விட்டு விட்டு காற்றடிக்குது. இதோ பாருங்க, எவ்வளோ நாரையெல்லாம் இருக்குது பாருங்க. நாரை கொக்கு எல்லாம் நிற்கிது, தெரியுதா?
அப்போ மதிய வணக்கம். 12 மணி ஆயிடுச்சு.
இது அங்கே இருக்குது, அவ்வளோது கொத்து கொத்தாக இருக்குது. இதோ காற்று அடிக்கும் போது எடுப்போம். எப்படி பனை மரமே எப்படி ஆடுது பாருங்க. எப்படி பயங்கர காற்றடிக்குது பாருங்க. எல்லாரும் இதே மாதிரி விட்டு விட்டு பயங்கரமாக காற்றடிக்குது. உங்கள் ஊரில் காற்றடிச்சுதா, மழை பெஞ்சுதா, இல்லை தூறல் மட்டும் பெஞ்சுதா, கனமழை பெஞ்சுதா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். காற்று ஆனால் இங்கே விட்டு விட்டு பயங்கரமாக காற்றடிக்குது செம்படை கிராமங்களில். பாருங்க, ஒருத்தர் பயங்கரமாக காற்றடிக்கிறதுனால பைக்கை நிறுத்திட்டு அப்படியே நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க, வண்டி ஓட்ட முடியாமல். எப்படி பாருங்க காற்று அடிக்குது பயங்கரமான. மரமெல்லாம் என்ன ஆட்டம் ஆடுது, இன்னும் பயங்கரமாக ஆடுனுச்சு முன்னாடி.